தமிழ்நாட்டில் இம்முறை பாஜக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கைப்பற்றும். ஏழு முதல் பதினைந்து சதவீதம் வாக்குகளை பாஜகவால் தமிழ்நாட்டில் பெற முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று அரசியல் விமர்சகர் prashant kishore சொல்லியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் விமர்சகர் prashant kishore இந்தியா டுடே செய்தி நிறுவனத்திற்கு பிரத்யேக நேர்காணல் ஒன்றை அளித்துள்ளார். அதில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வட இந்தியா வர்சஸ் தென்னிந்தியா என்ற நிலை உருவாகி வருகிறதா என்று செய்தியாளர் கேள்விக்கு, வட இந்தியா வர்சஸ் தென்னிந்தியா என்று மட்டும் சொல்ல முடியாது, அதில் கிழக்கிந்தியாவையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பார்த்தால் பீகார், பெங்கால், ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, கேரளா இவையெல்லாம் இருக்கின்றன. இங்கே இருநூத்தி இருபது மக்களவை தொகுதிகள் உள்ளன. பீகாரை எடுத்துக்கொள்வோம். இங்கே பாஜகவால் ஒரு முறை கூட இருபத்தைந்து சதவீதம் ஓட்டுகளை தாண்ட முடியவில்லை. கடந்த முறை பீகாரில் பதினேழு எம்பிக்களை தான் பாஜகவால் வெல்ல முடிந்தது. அப்படி இருக்கையில் ஒட்டுமொத்த இந்த பகுதிகளில் இருக்கும் இருநூத்தி இருபது மக்களவை தொகுதிகளில் பாஜகவால் வெறும் நாற்பது முதல் நாற்பத்தைந்து தொகுதிகளை மட்டும்தான் வெல்ல முடியும். ஆனால் பாஜக எப்படி நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுகிறது என்றால், வட இந்தியாவிலும் மேற்கிந்தியாவிலும் பாஜக அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றுகிறது. அதனால் நூத்தி எண்பது தொகுதிகள் பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கப்பட்டாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் ஏற்படுவதில்லை. இதன் காரணமாகத்தான் சொல்கிறேன், ஒருவேளை congress மற்றும் கூட்டணி கட்சிகள் நூறு தொகுதிகளை வட இந்தியாவில் பாஜக வலுவாக உள்ள இடங்களில் வெற்றி பெற்றால் ஆட்டம் ஒரு நாள் இரவில் மாறிவிடும். இப்படி நடந்தால் பாஜகவுக்கு எதிராக வெற்றி பெற்றுள்ள நூத்தி எண்பது எம்பிக்களும் முக்கியமானவர்களாக மாறுவார்கள். ஆனால் இப்போதைய நிலையில் காங்கிரசால் வட இந்தியாவிலும் மேற்கிந்தியாவிலும் நூறு தொகுதிகளை வெல்ல முடியுமா என்றால் அது கஷ்டம்தான். இந்த புள்ளி விவரங்கள் அனைத்துமே பாஜகவுக்கு தெரியும். அதனால்தான் அவர்கள் தங்களுடைய கவனத்தை தென்னிந்தியாவை நோக்கியும் கிழக்கிந்தியாவை நோக்கியும் நகர்த்துகிறார்கள். நன்றாக கவனித்து பாருங்கள். அண்மையில் எத்தனை முறை பிரதமர் modi தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் நேரடியாக வந்திருக்கிறார். அதே நேரம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு எத்தனை முறை சென்றிருக்கிறார் என்று ஒப்பிட்டு பாருங்கள். தேர்தல் இல்லாத நேரங்களில் கூட அவருடைய பயணம் அனைத்துமே தமிழ்நாட்டையும் கேரளாவையும் நோக்கித்தான் இருக்கின்றன. தெலுங்கானாவையும் மேற்கு வங்கத்தையும் கைப்பற்ற அமித்ஷா எவ்வளவு உழைப்பு போடுகிறார் என்பதை பாருங்கள். தெலுங்கானாவில் சந்தித்த முதல் தேர்தலிலேயே பதினான்கு சதவீதம் வாக்குகளை பாஜக பெற்றுள்ளது. மக்கள் இதனை கவனிக்க தவறுகிறார்கள். அதே போல தமிழ்நாட்டில் இந்த முறை நிச்சயமாக இரட்டை இலக்கில் பாஜக தொகுதிகளை வெல்லும் என்று நான் நம்புகிறேன். தவறாக நினைக்காதீர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஏழு முதல் பதினைந்து சதவீதம் ஓட்டுகளை பாஜகவால் பெற முடியும். கேரளாவில் ஏற்கனவே அவர்களுக்கு பத்து சதவீதம் ஓட்டு வங்கி உள்ளது. ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகளால் தங்களுடைய பலமான தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதே நேரம் பாஜக தாங்கள் பலவீனமாக உள்ள இடங்களில் தங்களை வலுப்படுத்துகிறார்கள் என்று prashant kishore தெரிவித்துள்ளார். இதுவரை இந்திய அளவில் பார்த்தோமானால் தமிழ்நாடும் கேரளாவும் தான் பாஜகவால் வலுவாக காலூன்ற முடியாத மாநிலங்களாக இருக்கின்றன. அப்படி இருக்கையில் இம்முறை அது மாறும் என்று prashant kishore தெரிவித்துள்ளது பலர் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.